வணக்கம். ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடந்து முடிந்துள்ளது. அதனை அடுத்து உளவுத்துறை ரிப்போர்ட் ஒன்று முதலமைச்சர் mk Stalin கைக்கு வந்துள்ளது. இது பற்றின முழு விவரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். அதில் கடந்த 2019 தேர்தலில் 39 இடங்களை வென்றது போன்ற ஒரு மாஸ் வெற்றி இந்த முறை கிடைக்காது என அதில் கூறப்பட்டுள்ளதாக தெரிகிறது. எனவே எங்கே அடி கிடைக்கும், எங்கே வெடிப்போட்டு கொண்டாடும் அளவிற்கு வெற்றி கிடைக்கும் என்று காத்திருக்கிறது திமுக. இதனிடையே தேர்தல் பொறுப்பாளர்களாக பணியாற்றிய அமைச்சர்களை அழைத்து சந்தித்து வருகிறார் முதல்வர் ஸ்டாலின். அந்த சந்திப்பில் பலரும் கள நிலவரம் எப்படி, வெற்றி வாய்ப்புக்காக எப்படியெல்லாம் அரும்பாடுபட்டோம் என்று விளக்கம் அளித்துள்ளனர். குறிப்பாக நமக்கு எங்கெல்லாம் சறுக்கல் வரும் என்பதை பற்றி கேள்வி எழுப்பியிருக்கிறார் ஸ்டாலின். அவர் தேர்தலுக்கு முன்பாக எந்த தொகுதியில் கட்சியின் வேட்பாளர்கள் தோல்வி அடைகிறார்களோ அந்த மாவட்ட செயலாளர்கள் உட்பட பொறுப்பு அமைச்சர்களும் அப்பதவியிலிருந்து நீக்கப்படுவார் என எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த தேர்தலில் சில அமைச்சர்கள் தங்களின் ஆதரவாளர்களுக்கு சீட்டு ஒதுக்கும்படி கோரிக்கை வைத்தனர். ஆனால் அதற்கு மாறாக வேறு சிலருக்கு சீட்டு ஒதுக்கியதால் அமைச்சர்கள் சிலர் வருத்தத்தில் இருக்கின்றனர். இதனால் களத்தில் ஆர்வமின்றி காணப்பட்டதாக தலைமைக்கு தகவல் பறந்துள்ளது. இதனால் வரும் ஜூன் 4ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் ரிசல்ட்டுக்கு பின் அமைச்சரவை மாற்றம் கன்ஃபார்ம் என்கின்றார்கள். அப்படி அமைச்சரவை மாற்றம் நடைபெற்றால் இந்த முறை கொங்கு மண்டலத்திற்கு அதிக வாய்ப்பை தருவார் ஸ்டாலின் என்று சொல்கிறார்கள். அதற்கு காரணம் அந்த பெல்ட்டில் திமுக கால் பதிக்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் விரும்புகிறாராம். குறிப்பாக annamalai யின் ராஜ்யத்தை குறைக்க இந்த திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் கையில் எடுத்துள்ளார். annamalai ஒரு பக்கம், எடப்பாடி இன்னொரு பக்கம் என இரட்டை தலைமை கொங்கு மண்டலத்தில் மையம் கொண்டுள்ளதால் ஸ்டாலின் இந்த முன்னேற்பாட்டை செய்ய உள்ளார். கூடவே அமைச்சரவை மாற்றத்துடன் சில மாதங்கள் முன்பே துணை முதல்வர் பதவிக்காக காத்திருந்த udhayanithi Stalin உக்கு இந்த முறை துணை முதல்வர் வாய்ப்பு வழங்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதன் மூலம் சீனியர்களை கொஞ்சம் ஓய்வு எடுக்க வைத்துவிட்டு இளைஞர்களை அமைச்சரவையில் சேர்க்கலாம் என்று ஒரு கருத்து வெளியாகி வருகிறது. மற்றொரு பக்கம் Congress கூட்டணி கட்டாயம் ஆட்சியை பிடித்துவிடும், ஆகவே அதற்கு தயாராகவே அவர் பலருடன் ஆலோசித்து வருவதாகவும் கருத்து வெளியாகிறது. Congress ஆட்சிக்கு வந்தால் எந்த துறையை மீண்டும் பெறலாம், மத்தியில் ஆட்சியில் பங்கு கொள்வதன் மூலம் திமுகவை தேசிய அளவில் எப்படி வளர்த்து எடுக்கலாம் என்று ஸ்டாலின் ஆலோசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. திமுக மாநில கட்சியாக பெற்ற அங்கீகாரத்தை விட 1998க்கு பிறகு மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்ற பிறகு அடைந்த வளர்ச்சியே அதிகம். ஆகவேதான் தேசிய அரசியலில் ஒரு அதிகாரம் நமக்கு தேவை என போர் யுக்திகளை வகுத்த மோடியை எதிர்ப்பதன் மூலம் அதை பிற மாநிலங்களுக்கு உணர்த்தி வந்தது திமுக. குறிப்பாக ragulgandhi ஸ்டாலினை அண்ணன் என்று அதிக பாசம் காட்டுவதால் ஒரு பக்கம் மாநில அமைச்சரவை மாற்றம், இன்னொரு பக்கம் மத்தியில் அதிகார பகிர்வு என டபுள் உற்சாகத்தில் உள்ளார் ஸ்டாலின்.